ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். பஞ்ச அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம் என்று சொல்லி வருகிறோம். அது என்ன பஞ்ச அங்கங்கள்? நாள், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், அதாவது நாம யோகம், இவை ஐந்தும் உள்ளடக்கியதே பஞ்சாங்கம் என்று நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு ஜோசியர்கிட்ட போகிறீங்க, சுப முகூர்த்த நாள் குறிக்க போகிறீங்க. அப்போ உடனே அவர் பஞ்சாங்கத்தை தூக்கிடுவார். பஞ்சாங்கங்கள் நிறைய இருக்குது. அதாவது திருக்கணிதம், திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம், ஆற்காடு பஞ்சாங்கம், ராமநாதபுரம் பஞ்சாங்கம், பாம்பு பஞ்சாங்கம், திருநெல்வேலி பஞ்சாங்கம் அப்படின்னு நிறைய பஞ்சாங்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். இதில் இந்த பஞ்சாங்கத்தில் நாள், திதி, நட்சத்திரம், கரணம், ஞாமயோகம் இவை ஐந்தும் உள்ளடக்கியது. இப்போ நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்களை கொண்டிருக்கும், அசுபதி முதல் ரேவதி வரையாக. இதை போலவே நாம யோகங்களும் 27 சொல்லப்பட்டிருக்கிறது. விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைத்திரியில் முடிகிறது. மொத்த நாம யோகங்கள் 27. இதில் 9 நாம யோகங்களை நாம் பார்த்தாகிவிட்டது. இன்று நாம் பார்க்க இருக்கும் நாம யோகம் கண்டம் நாம யோகம். கண்டம் அப்படின்னாவே நம்மளுக்கு கொஞ்சம் பயம் வருதில்ல. ஒரு குழந்தை கண்ட நாம யோகத்தில் பிறந்தால் தாயாரோ தகப்பனாரோ தாத்தாவோ பாட்டியோ ஒரு கண்டத்திலிருந்து தப்பிக்கும்படி நிலைமை உண்டாகும். இந்த கண்ட நாம யோகம் ஒரு அவநாம யோகம். 27 நாம யோகங்களை 9 9 9ஆக பிரித்திருக்கிறார்கள். உத்தம நாமயோகம், மத்திம நாமயோகம், அவயோக அதம நாம யோகம். அப்படி பார்க்கையில் 10வது நாமயோகமாக வரும் கண்ட யோகம் ஒரு அவநாம யோகமாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கண்ட நாம யோகத்தின் யோகி யார் என்று பார்த்தால் சனி பகவான். அனுச நட்சத்திர காலில் நின்றுட்டா அந்த ஜாதகருக்கு எல்லா வளங்களையும் யோகங்களையும் அள்ளி கொடுத்து விடுவார். மாறாக கண்ட யோகத்திற்கு அவயோகியாக வரக்கூடிய சந்திரன் ரோஹிணி நட்சத்திரம் காலில் இருந்துட்டால், சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றாலோ அந்த ஜாதகர் படாத பாடுபட்டு விடுவார் அப்படின்னு சொல்லிடலாம். பொதுவாகவே கண்டநாம யோகம் ஒரு அவநாம யோகம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்களுக்கு சந்தோஷம் என்பது துளிகூட வாழ்க்கையில் இருக்காது. நிம்மதியை பறிகொடுத்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய சாதம், பழைய உணவுகள் இவங்களெல்லாம் சாப்பிடவே கூடாது. பழைய பொருட்களை இவர்கள் வாங்கவே கூடாது. டூ வீலர், கார், பைக்கு, கடிகாரம் போன்ற எலக்ட்ரானிக் ஜாமான்கள், பொதுவாகவே எந்த பொருளாக இருந்தாலும் கண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்கள் அதாவது பழைய பொருட்களை வாங்கவே கூடாது. செகண்ட் ஹேண்ட் அப்படிம்பாங்க. ஒரு ஆள் கையில் இருந்து அடுத்த ஆள் கைக்கு மாறும் பொழுது செகண்ட் ஹேண்ட் பொருள் அப்படிம்பாங்க. செகண்ட் ஹேண்ட் பொருளை வாங்கவே கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் யோகியாக வருவதாக சொன்னேன். அந்த சனி பகவான் 3, 6, 10 இருந்து சனியின் சாரத்திலே தனது சுயகாலிலே இருந்து விட்டால் கொஞ்சம் தப்பிச்சுக்கிடுவாங்க. முழுவதுமாக நிம்மதி சந்தோஷம் என்பது இவர்கள் வாழ்க்கையில் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தப்பிச்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு இவங்க பூராமே, இவங்க எண்ணங்கள் பூராமே பாசிட்டிவ் திங்கிங் கொண்டதாக இருப்பது சற்று கடினம். நெகட்டிவ் திங்கிங்காக யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எதிர்மறையான எண்ணங்களை உடையவர்கள். இன்றைக்கி என்ன பண்ணலாம், யார்கிட்ட போனால் எந்த மாதிரி சம்பாதிக்கலாம், அது நேர்வழி சம்பாத்தியமாக இருந்தால் நல்லது. எதிர்மறையான சம்பாத்தியமாக இருந்தால், சட்டத்திற்கு புறம்பான சம்பாத்தியமாக இருந்தால் அது சரிப்படாதில்லை. இப்படியாக யோசிக்கக்கூடியவர்கள் இந்த கண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்கள். சிவன் அப்புறம் சூரிய பகவானை வணங்கி வந்தால் வாழ்க்கையில் சற்று மேம்படலாம். கொஞ்சம் குரோத எண்ணங்கள்லாம் குறைச்சிக்கிறணும். நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். சனி பகவானை வணங்கினால் வாழ்க்கையில் சிறிதாவது வளத்தை பெறலாம். சந்திரன் திங்கக்கிழமை என்று இவங்கெல்லாம் எதையுமே செய்யக்கூடாது. பேசாமல் வாய் பொத்தி மௌன விரதம் இருந்து விட வேண்டும். இன்றைக்கி ரோஹிணி நட்சத்திரமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி நட்சத்திரம் வரும் நாளில் அமைதியாக இருந்துடணும். சந்திரன் ரிஷபத்திலே ரோஹிணி நட்சத்திரத்திலே உச்சம் பெற்றவராக இருப்பார். அப்போ கண்டநாம யோகத்திற்கு அவயோகியாக வரக்கூடிய சந்திரன் ரோஹிணி நட்சத்திர காலில் இருந்துட்டா ரொம்ப ரொம்ப மௌனம். அன்னைக்கு பூரா மௌன விரதம் இருந்துடணும். இல்லை என்றால் பிரச்சனைகளில் மாட்டி போலீஸு, கோர்ட்டு கேஸு, வில்லங்க விவகாரம், அடிதடி, இந்த மாதிரியான கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் போய் நீங்கள் நின்று சற்று உங்களுக்கு அவமரியாதை ஏற்படக்கூடிய காலங்கள். சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கும் காலத்தில் எந்த ஒரு புது முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். சனியின் நட்சத்திரமான அனுச நட்சத்திரம் காலில் நின்னா அன்னைக்கு நீங்கள் ஏதேனும் ஒரு புது முயற்சிகளை மேற்கொண்டால் அப்படி இப்படின்னு சொல்லி தட்டு தடுமாறி அந்த வேலைகளை முடிப்பீர்கள். ஆக சனி உங்களுக்கு யோகியாகவும் சந்திரன் உங்களுக்கு அவயோகியாகவும் வருகிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாதகத்திலேயே சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாது. சந்திரனும் சனியும் ஒரே ராசி மண்டலத்தில் 12 ராசிகள் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசி கட்டத்தில் எங்கே சந்திரன் சனி இருந்தாலும் அந்த இடத்தை பாதிச்சிடுவார். சந்திரனும் சனியும் சமசப்தம பார்வையாக பார்த்தாலோ புணர்வு தோஷத்தை அல்லவா கொடுத்து விடுவார். யோகங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது ஜாதகத்திலே, அதை போலவே தோஷங்களும் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் புணர்வு தோஷம் என்ற ஒரு தோஷம், அந்த தோஷத்தை கண்டநாம யோகத்தில் பிறந்தவர்கள் அனுபவித்து, யோகம் என்றால் பெறுவது, தோஷம் என்றால் இழப்பது. ஆக வாழ்க்கையில் சனியும் சந்திரனும் சமசப்தம பார்வையாக இருந்துவிட்டால் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து நட்ட நடு ரோட்டில் நிற்பவர்களாக இருப்பார்கள். என்னப்பா இப்படி சொல்லிக்கிட்டே போகிறீங்களே, கண்டம்னா அவ்வளோ பெரிய கெடுதல் பண்ணக்கூடிய நாம யோகமா என்றால் ஆமாம், மிகப்பெரிய அந்த ஜாதகருக்கு கண்டநாம யோகத்தில் பிறந்து விட்டால், பாவர்கள் பார்த்து விட்டால் அவர் வாழ்நாளில் படும் கஷ்டங்களை சொல்லி மாள முடியாது. சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய. எதை பெறுவதற்கும் அவர்கள் பாகிரத பிரதட்சணம் பண்ணி தான் பண்ணணும். பாகிரதன் என்பவன் கங்கையை அதாவது கைலாயத்திலிருந்து பூலோகத்திற்கு கொண்டு வந்தான். பாகிரத பிரதட்சணம் அப்படிம்பாங்க. ரொம்ப ரொம்ப மெனக்கடலணும். ரொம்ப ரொம்ப 1க்கு 10 தடவை 100 தடவை முயற்சி பண்ணினால்தான் கண்டநாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு காரியம் பலிதமாகும். ஆக கண்டநாம யோகம் என்பது முழுவதுமாக ஒரு யோகத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய யோகம். அப்போ யோகத்தை பெறுவதற்கு சனியின் காலை பிடிச்சுக்கிறணும். சனிக்கு ஒருவருக்கே சனி ஈஸ்வரன் என்று சொல்லுகிறோம், ஈஸ்வர பட்டம் வாங்கியவர். அப்போ சனி கொடுத்தால் இவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சனி ஒரு ஜாதகருக்கு நல்ல நிலைமையில் இருந்து கொடுக்க ஆரம்பித்து விட்டால் யாராலும் அதை தடுக்க முடியாது. அப்போ கண்டநாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் யோகியாக வருகிறார். அப்போ சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடலாம். எள்ளாலான எள்ளு மிட்டாய், எள்ளாலான பதார்த்தங்களை கொழுக்கட்டையில் எள்ளு வைப்பாங்க. இந்த மாதிரி எள்ளாலான பதார்த்தங்களை தானமாக கொடுக்க வரலாம். கருப்பு நிற வஸ்திரம் தானம் பண்ணலாம். கருப்பு நிற குடை இல்லாதவர்களுக்கு கொடுத்து வரலாம். கொடை வள்ளல் அப்படிம்பாங்க. கொடை வேறு, குடை வேறு. கொடை என்றால் தான தர்மங்களை செய்பவர். கர்ணன் தான தர்மத்தில் சிறந்தவன், கொடை வள்ளலாக விளங்கினான். குடை தானமாக கருப்பு நிறத்தில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பதை தடுக்க மாட்டார். இதைத்தான் சனி கொடுத்தால் இவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி ஒரு ஜாதகத்திலே நல்ல நிலைமையிலே இருந்து விட்டால் அவர் கொடுக்கணும்னு நினச்சா எந்த கிரகத்திலையும் தடுக்க முடியாதுங்க. சனிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஆனால் சனியை கண்டு நாம் எல்லாம் பயப்படுகிறோம். சனி ஒரு நீதிமான், நேர்மையானவன். நேர்மையாக போகிறவங்கள நீதி நியாயம் ஒழுக்கமாக இருப்பவர்களை சனி தண்டிக்க மாட்டார். ஆக சனி பகவான் கண்டநாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகியாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் யோகத்தை பெறுவார்கள். ஆனால் சனி மெதுவாக தாங்க கொடுப்பான். சனிக்கு நொண்டி, முடவன், மெல்ல செல்லக்கூடியவன். ஒரு ராசி மண்டலத்தை கடப்பதற்கு சுமார் 2.5 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறார் என்றால் அப்போ சனி மெதுவாக தானே போவார். அப்போ கொடுப்பதிலும் மெதுவாக தான் கொடுப்பார். கொடுக்கணும்னு ஆரம்பிச்சுட்டா யாராலும் தடுக்க முடியாது. ராவணன் ஒற்றை காலை வெட்டியதாக புராண வரலாறு நம்மளுக்கு கூறுது. அதாவது ராவணனின் மகன் பிறக்க போகிறான், ராவணனின் மனைவி அவங்க வந்துட்டு மாசமாக இருக்கிறாங்க. அப்போ நாரதர்கிட்ட கேட்குறார், யாரு? ராவணன், என் மகன் அதாவது பிறக்கும் பொழுது நல்ல வலிமையுடனும் வீரமாகவும் எல்லா யோகங்களையும் பெறக்கூடியவராக இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டுமென்றால் கிரக நிலைகள் எந்தெந்த ராசி மண்டலத்தில் இருந்தால் அவன் வலுப்பெறுவான், ஆயுசை பெறுவான், எல்லா வளங்களையும் பெறுவான் அப்படின்னு நாரதர்கிட்ட யோசனை கேட்கிறார். நாரதரும் பல யோசனைகளை சொல்லுகிறார். இந்த இந்த கிரகங்கள் இந்த இந்த ராசி மண்டலத்தில் இருந்தால் அவன் பலவானாக இருப்பான், யோகத்தை பெறுவான், அவனை யாரும் வெல்ல முடியாது அப்படின்னு நாரதர் சொல்லிட்டு போயிடுறார். உடனே ராவணன் 9 கிரகங்களை, 7 கிரகங்கள் ராவணனின் பரிபாலனத்திற்கு பின்புதான் 9 கிரகங்கள் ராகு கேதுக்கள் கிரக வரிசையில் இடம்பெற்றன. இந்த 7 கிரகங்களையும் ராவணன் அழைக்கிறான். நீங்கள் எல்லோரும் இந்த இந்த ராசி மண்டலத்திலே தான் இருக்க வேண்டும் எனது மகன் பிறக்கும் வரை. அப்படி இருந்து விட்டால் எனது மகன் யோகக்காரனாக ஆகிவிடுவான் அப்படின்னு சொல்லிடுறாரு. எல்லா கிரகங்களும் ராவணனுக்கு பயந்து அமைதியாக அந்தந்த ராசி மண்டலத்திலே அமர்கிறார்கள். சனி பகவான் மேச ராசியிலே நீச்சகதியுடன் இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறது? சனி யாருக்கும் கட்டுப்பட மாட்டாருங்க. அவர் யோசனை பண்ணும்போது நாரதர் வருகிறார். நாரதரின் கலகம் நன்மையில் முடியும் என்பார்கள். நாரதர் அந்த இடத்துக்கு வந்துட்டு மற்ற கிரகம்னா கேட்க மாட்டாங்க. சனின்னா கொஞ்சம் ஒரு அறம், அதாவது கொஞ்சம் எல்லாத்தையும் விட கொஞ்சம் பக்குவம், யார் சொல்லியும் கேட்க மாட்டார். அப்படி இருக்கும் பொழுது சனிட்ட சொன்னால் தான் இது நடக்கும்னு சொல்லிட்டு, சனி பகவானே நீர் இந்த ராசியிலிருந்து இந்த ராசிக்கு மாறிவிடும், இவன் ராவணனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அலியா சாகாவரம் பெற்றால் உலகம் தாங்காது, எவரை வெற்றி பெற முடியாது, யாரையும் இவனை வெற்றி பெற முடியாது என வரவாங்குவதற்காக உங்களை எல்லாம் இப்படி இந்தந்த ராசி மண்டலத்தில் அமரச் சொல்லியிருக்கிறார். நீ ஒருவன் தான் கேட்பாய், இந்த ராசி மண்டலத்தை விட்டு அடுத்த ராசி மண்டலத்துக்கு மாறிவிடு அப்படின்னு சொல்கிறாரு. சனி பகவான் காலை மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு வைக்கப் போகிறார். அந்த சமயத்தில் ராவணன் காலை, சனியின் ஒரு காலை வெட்டி விடுகிறார். இதுதான் புராண வரலாறு. இதனால் தான் சனி நொண்டி முடவன், மெல்ல செல்லக்கூடியவன். 2 கால் இருக்கவங்களாலேயே சரியாக ஓட முடியல, சனிக்கு 1.5 கால் தான், அப்போ எப்படி ஓடுவார்? ஆக சனி கொடுக்கணும்னு நினைப்பார், ஆனால் மெதுவாக தான் கொடுப்பார், அளந்தளந்து கொடுப்பார். ஆனால் நமக்கு தேவையானவற்றை பரிபூரணமாக கொடுத்து விட்டுத்தான் சொல்வார். அப்போ இந்த கண்ட நாம யோகத்தில் பிறந்தவர்கள் சனி யோகியாக வருவதால் யோகத்தை செஞ்சுதானே ஆகணும். அவர் 3-6 10 இருந்தாலும் சரி, தனது சுயசாரத்தில் இருந்தாலும் சரி, கண்டநாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகத்தை அள்ளி அள்ளி கொடுத்து விடுவார் என்று சொல்லிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணலைன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.